இங்க பாரு, ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது ஒன்னாவது கைப்பற்றிடணும், புரிஞ்சுதா?
ஆ புரியுதுக்கா.
நான் சிக்னல் கொடுப்பேன், அப்படியே வந்து அமைக்கிறணும்.
ஆ சரிக்கா.
தொழில் முந்தைய மாதிரி இல்லை. இப்போ கேப்பு, ஆட்டோ, ரேபிட்டோன்னு என்ன எதவுலாமோ வந்துடுது. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பிள்ளைகளையும் பார்க்க முடியல. 2 மாசமா ஒன்றும் கிடைக்காம கையில் ஒத்த பைசா இல்லை. இன்னைக்கு எது கிடைச்சாலும் சரி நம்ம எடுத்துடுறோம்.
ஆ சரிக்கா.
சிக்னல் கொடுக்கும்போது வாங்க, முந்திரி கொட்டை மாதிரி வந்து காரியத்தை கெடுத்துறாதீங்க.
ஆ சரிக்கா.
கடவுளை, இன்னைக்கு ஒரு பீஸாவது அம்பிடணும். கை செலவுக்கு பணம் இல்லை சுத்தமா. மாமா எப்படி பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. லவ் பண்ணும்போது உன்கிட்ட எதுவுமே மறைக்கலாமான்னு சொல்லுவாங்க. ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்த சாதாரணமா மறைச்சிட்டாங்க. இப்ப எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய பழி. என்னால இனிமே எப்படி அந்த குடும்பத்துல நிம்மதியா வாழ முடியும்? இவரு சின்னதா எந்த தப்பு பண்ணாலும் என் மேலதானே எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. என்னைக்கு திருந்துற அவளை திருந்துட்டு அது வரைக்கும் நான் நானா இருக்கேன், அவங்க அவங்களா இருக்கட்டும். எங்க போறது, யாரை பாக்குறது எதுவுமே தெரியல. எல்லாருக்கும் அம்மா அப்பான்னு ஒரு உறவு இருக்கு, எனக்கு அதுவும் இல்லை. மீனாட்சி அம்மான்னு ஒரு நல்லவங்க இருந்தாங்க. எத்தனை நாள் தான் அவங்களே போய் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறது. நம்மளால யாருக்கும் எந்த கஷ்டமும் வேண்டாம், வாழ்ந்த வரைக்கும் போதும். நமக்குன்னு ஒரு ஏரியோ குளமோ குட்டையோ கிடைக்காம பேச போகுது. இன்னைக்கு ஒரு பீஸ் இருக்கு, நகையும் நிறைய தேர முடிய, கையில பைய. அப்ப இன்னைக்கு நல்ல வேட்டை தான். எம்மாடி. ஆ பாட்டியம்மா. எம்மாடி, இந்த பக்கமா ஒரு பஸ் போவோம், இன்னைக்கு போயிட்டா தெரியலையே பாட்டிமா, நானே இப்பதான் வந்தேன். அப்படியா? எந்த ஊருக்கு போனோம்? தெரியல பாட்டிமா. தனியாவா வந்திருக்கா? கூட யாரும் வரலையா? ஏன் கேட்கம்னா டிக்கெட் எடுக்க சில்லறை வச்சு கூட நல்லா இருக்குதா? இல்ல பாட்டிமா, நான் மட்டும் தான் வந்திருக்கேன், என் கூட யாரும் வரல. அப்ப நல்லதா போச்சு. என்னது நல்லதா? அதுக்கு இல்லம்மா, எனக்கும் ஒரு டிக்கெட் எடுக்கணும். பாட்டிக்கு சரியா கண்ணு தெரியாதுல்ல, சில்லறையெல்லாம் அதிகமா கொடுத்து விடுவேன். உன்ட தந்தனே எடுத்து தருவல்ல, அதான். ஆ சரி பாட்டியம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ் வரட்டும், நான் எடுத்து தரேன். பஸ் வர வரைக்கும் இருந்தா தானே. என்ன பாட்டிமா சொல்றீங்க, ஒன்றும் புரியல. இல்லம்மா, சில்லறை சில்லறை. பரவாயில்ல பாட்டிமா, சில்லறை இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் டிக்கெட் எடுத்து தரேன். அப்ப பணம் நிறைய இருக்கு. நிறைய இருக்குன்னு சொல்ல முடியாது பாட்டியம்மா, என் செலவுக்கு இருக்கு. சரி சரி, அப்போ உன்னை தேடி யாரும் வரமுடாவல்லம்மா, நீ மட்டும் தானே போனோம். ஆமா பாட்டிமா, சிக்னல் கொடுத்துட வேண்டியதுதான். இந்த நேரம் பார்த்து வெறும் காத்து தானே வருது.
இன்னைக்காவது ஏதாவது பீஸ் முடியுமா?
அம்டனே, அம்டலைன்னா ரொம்ப கஷ்டம். 2 மாசம் ஆயிட்டு. இந்த தொழிலுக்கு வரும்போது மொதல் எவ்வளோ நல்லா இருந்தனே, இப்போ அப்படியே டவுன் ஆயிட்டு.
தங்க விலையும் ஏறி போச்சு. அதுவும் இல்லாம பொம்பளை பிள்ளைகளை இப்ப யாரும் தனியா விடுறதும் இல்ல.
ஆமாண்ணே, நீங்க சொல்றதும் சரிதான்.
என்னையே கவனிக்காம அங்க என்னத்த பேசிட்டு இருக்கானுவே?
என்னை சிக்னல் கொடுத்துட்டாவே. என்னன்னே சொல்றாவே?
பீஸ் மாட்டிக்கிட்டான், தனியா தான் வந்திருக்கான், நம்மள வர சொல்றவ.
ஆ சரிண்ணே, போவோம்.
என்ன இந்த ஆள் இந்த பக்கம் வராரு?
யாரும்மா நீ?
சார்.
யாருன்னு கேட்டேன். பஸ் வராத ரூட்ல எதுக்கு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? ஏதாவது கேப் ஏதாவது புக் பண்ணிருக்கியா?
பஸ் வராதா?
இந்த ரூட்ல எந்த பஸ்ஸும் வராது, ஆட்டோ வராது, எதுவுமே வராது. நீ ஏமா அங்க நிக்கிற? இந்த இடத்த பத்தி உனக்கு முழுசா தெரியாது. என்ன சரோஜா, ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா? எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டே.
ஃபாலோவா? Sorry sir.
முட்டிக்கு முட்டி தட்டினாதான் சரி வரும். ஏதோ பொம்பளையாச்சுன்னு பாவம் பார்த்து விட்டா இன்னும் அந்த தொழிலை விடலையா?
தொழிலா?
போ போ, 24 மணி நேரமும் உன்னையே தான் கண்காணிச்சிட்டு இருப்பேன்.
இவருக்கு முதல்ல ஒரு டிரான்ஸ்ஃபரை வாங்கி கொடுக்கணும்ப்பா. தொழில் பண்ண விடுதாரா?
என்னம்மா இது, தனியாவா வந்த?
ஆமாம் சார்.
வீடு எங்கன்னு சொல்லி நான் பத்திரமா அனுப்பி வைக்கிறேன்.
இல்லை சார், நாங்கள் நேற்று தான் வீடு காலி பண்ணிட்டு இங்கே வந்தோம். அந்த இடத்துல எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் அத்தைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு.
என்னம்மா சொல்ற? mamiyar கொடுமை ஏதாவது?
ஐயோ இல்லை சார், அவங்க எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி.
கட்டின புருஷன் ஏதாவது வரதட்சணை கேட்டு கொடுமை கொடுத்துறானா?
ஐயோ சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
சரி, இப்ப எங்க கிளம்பிட்ட? இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தனியா நிக்க கூடாதுமா. திருட்டு பசங்க கும்பலா சுத்துறாவ, நல்லா பேசுவாங்க, நம்மகிட்ட பேசி அவ்வளவு விஷயத்தையும் கறந்துருவாவ. ஆள் இல்லாத நேரம் பார்த்து உன் நகையெல்லாம் அடிச்சுட்டு போயிருவாவ, உன்னையும் கடத்திட்டு போயிருவாவ.
ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க?
இந்த இடத்துல நிறைய அப்படி நடந்திருக்குமா. அதான் 24 மணி நேரமும் ஒரு போலீஸ் எப்பவும் ரவுண்டிங்லேயே இருக்கும். நீ எங்க போகணும்னு சொல்லி நான் கொண்டு போய் விட்டுறேன். உன்னேதாம்மா, எங்க போனோம்?
எனக்கு தெரியல சார்.
உனக்கும் புருஷனுக்கும் சண்டையாமா?
ஆமாம் சார்.
சரி, உங்க mamiyar வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, அங்க கொண்டு போய் விட்டுறேன்.
எனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை சார்.
சரி, உங்க அம்மா அப்பா வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, அங்க கொண்டு விடுறேன்.
நான் ஒரு அனாதை சார்.
என்னம்மா சொல்ற?
சின்ன வயசுலேருந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். காலேஜ் படிக்கும்போது தான் இவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். காதலிக்கும் போது ஒரு குணமும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குணமும் மாறிட்டாரு.
கல்யாணம் முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது?
10 மாசம் ஆகுது சார்.
கடவுளே,
இதுக்கு மேலே என்னால் அவர் கூட வாழ முடியாது. அவர் திரும்பி வந்தால் ஏற்றுக்கிறேன், இல்லாட்டி நான் தனியாக போகிறேன்னு வந்துட்டேன்.
இப்ப எங்க போறதுக்குமா முடிவு எடுத்திருக்க?
தெரியல சார், ஏதாவது பஸ் வந்துன்னா எங்கேயாச்சும் போக வேண்டியதான்.
என்னம்மா இது, பார்க்க படிச்ச பிள்ளை மாதிரி இருக்க, இப்படி தெளிவா ஒரு முடிவு கூட இல்லாம இருக்கியே. இது என்ன அந்த காலமா? எங்கேயாவது பஸ் ஏறி கோயில் குளம்னு போய் தங்குறதுக்கு. ஒவ்வொரு பெண்களுக்கும் பஸ்லயே என்ன கொடுமை நடக்குன்னு பாத்துட்டு தானே இருக்க. இதுல வேற நீ தனியா வேற வந்திருக்க. பெண்களுக்கு இப்போ பாதுகாப்பே கிடையாதுமா. ஒரு பேப்பர்ல பெண்கள்னு எழுதி போட்டாலே போதும், அதையே நாசம் பண்ணிடுவான்வே. அப்படிப்பட்ட காலத்துல இருக்கும். நீ என்னன்னா அசால்ட்டா தனியா வந்திருக்கேன், எங்க போறதுன்னு தெரியலன்னு சொல்ற.
என்ன பண்றது சார், என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு.
படிச்சிருக்கியாமா?
ஆ, படிச்சிருக்கேன் சார்.
உனக்கு உன் புருஷன் கூட போக விருப்பம் இல்லையா?
ஆமா சார், அவர் எப்ப திரும்பி வரணுமோ வரட்டும், அது வரைக்கும் நான் தனியாக தான் இருக்க போறேன்.
நான் ஒண்ணு சொல்றேன், உனக்கு சம்மதம்னா ஓகே.
என்ன சார்?
எங்க ஸ்டேஷன்ல ரைட்டர் வேலை சும்மா தான் இருக்கு. உனக்கு சம்மதம்னா அங்க வந்து சேர்ந்துக்கிடுறியாமா? அதான் படிச்சிருக்கேன்னு சொல்றல்ல, நான் அந்த வேலையை வாங்கி தரேன். பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்கல்லம்மா, அவங்க கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணணும். அந்த வேலை தான், வேற எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி சார். எங்க போறது, என்ன பண்றது, வேலைக்கு என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்க தயவால இப்போ ஒரு வேலையை கிடைச்சிக்கிட்டு.
அதே மாதிரி என்னொன்னு சொல்லுவேன், உனக்கு சம்மதம்னா ஓகே. இப்போ 6 மாசத்துக்கு முன்னாடி தான் என் பொண்ணு இறந்து போயிட்டா.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்மா, அவளுக்கு உன்னைய மாதிரி தைரியம் இல்லை. அவ ஒரு கோழை.
என்ன சார் சொல்றீங்க?
புருஷன் கூடயும் mamiyar கூடயும் சண்டை போட்டு தூக்குல தொங்கிட்டாமா. உன்னைய மாதிரி தைரியமா வளர்த்திருந்தா கையில இப்படி ஒரு பேக்கை தூக்கிட்டு என்னைய தேடி வந்திருப்பாள்லாமா. அவளை நான் ஒரு கோழையா வளர்த்துட்டேன். அதான் கோழைத்தனமா முடிவெடுத்துட்டா.
ஐயோ சார்,
என் மனைவி அவளையே நினைச்சு வருத்தத்துல இருக்காம்மா. உனக்கு சம்மதம்னா என் வீட்டுல தங்குவியம்மா. உன்னை பார்த்தாவது அவளுக்கு அந்த கவலைகள்லாம் தீரும் ஒரு கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் உன் புருஷன் திருந்தி வந்துட்டான்னா நீ நல்லபடியா உன் புருஷன் கூடயே போலாமா.
சார் அது வந்து
எதுவும் பயப்படாதம்மா. என்னையும் உன் அப்பா மாதிரி பாரு. உன்னைய நல்லா பாத்துக்கிடுவாமா என் மனைவி. என் மனைவிக்காகதாம்மா. அவள் இந்த நிலைமையிலே விட்டுனா அவ மனநோயாளியா ஆயிருவா. இப்போதைக்கு அவளுக்கு கிடைச்ச மருந்து நீதான். உன் வீட்டுக்கு வேணாலும் தகவல் சொல்றேம்மா.
வேண்டாம் சார், என் வீட்டுக்கு நான் எங்க இருக்கேன்னு எந்த தகவலும் தெரியக்கூடாது. என் புருஷன் என்னைக்கு திருந்தி வராரோ அன்னைக்கு நானா போய் சேர்ந்துக்கிடுறேன்.
அப்படின்னு சரிம்மா, எதுவும் சொல்லல.
நான் உங்க கூட வரேன் சார், எனக்கு சம்மதம் தான்.
ரொம்ப சந்தோஷம்மா. இங்கதாம்மா பக்கத்துல எங்க கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. அங்க உனக்கு எல்லா வசதியும் இருக்கும். நீ வெளியே போக வேண்டியதே இல்லை.
சரிங்க சார்.
சுயம்பு,
தூ, குடிகார பையன் காலையிலேயே குடிக்க காசு பிச்சை எடுக்க வந்துட்டான்.
சுயம்பு,
சுயம்பு சுயம்பு கிட்ட கேட்டா தானே காசு கிடைக்கும். அவ அங்க கொட்டி கொட்டி வச்சிருக்காள்ல, எப்படிதான் வேலை வெட்டிக்கு போகாம குடிக்க தோணுதோ தெரியல. மானங்கட்ட பையன். என்னங்க வேற என்ன, காலங்காத்தாலேயே குவார்டர் வாங்கக்கு காசு வாங்க வந்திருப்பான். கொஞ்சம் சும்மா இருமா. ஆமா, உன் புருஷனை ஒன்னும் சொல்லிடக்கூடாது. எதுக்கு கூப்பிட்டிய சொல்லுங்க.
ஒரு வாளியில கஞ்சி ஊத்தி எடுத்துட்டு வாமா.
ஏன் மத்தியானம் அங்கனையே கஞ்சி குடிச்சுக்கிட்டு மறுபடியும் குடிச்சிட்டு அங்கனையே படுத்துக்கிடலாம்னு நினைச்சியோ? எதுக்குங்க?
கட்டடம் கட்டதுக்கு சித்தாள் வேலைக்கு கேட்டிருக்கேம்மா, இன்னைக்கு வர சொன்னாவே.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்மா, ஒரு நாளைக்கு 800 ரூபா.
ஏங்க
முந்தா நாள் குடிச்சிட்டு வந்து அப்படி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லிருமா.
ஏங்க
நான் இப்போ முந்தைய மாதிரி இல்லைம்மா, திருந்திட்டேன். போ, போய் வாளியில கஞ்சி ஊத்தி எடுத்துட்டு வா.
உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைல்லங்க.
பிறக்கும் போதே எல்லாரும் எல்லா வேலையும் கத்துக்கிட்டு வர்றது இல்லல்லம்மா, சூழ்நிலை தான் கற்றுக் கொடுக்கும். நீ போய் கஞ்சி ஊத்தி எடுத்துட்டு வா.
எங்க அது வந்து
என்னால முடியுமா, போ.
எம்மா போட்டி, ஒரு வழியில கஞ்சி ஊற்றி துவையல் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் எடுத்து கொடு. என்ன நல்லதான் வருதுன்னு பார்ப்போம். ஆ சரிம்மா. ஒரு வேளை திருந்திட்டானோ? இல்லை இல்லை, அவசரப்பட்டு அந்த முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு வாரம் போகட்டு. எங்க?
ஆ குடுமா. சாயந்தரம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்னம்மா. வேலை 6 மணிக்கு தான் முடியும்னாவே.
காலையில் எத்தனை மணிக்குங்க?
9 to 6மா.
எங்க இவ்வளவு நேரம்?
பரவாயில்ல இருக்கட்டுமா, முத கிடைச்ச வேலையை செய்வோம். பொண்ணுக்கு வேற கல்யாணம் கிட்ட நெருங்குதுல்ல, நம்மளால முடிஞ்சது ஏதாவது செய்யணும்லம்மா. சரி நான் போயிட்டு வரேனே.
ஆ சரிங்க. துணி துவைக்கலான்னு பார்த்தேன், இன்னைக்கு அடமழை வரமாட்டிருக்கு. ஏமா அப்படி ஒன்றும் தெரியலையே, வானம் வெளுத்து போய் தானே இருக்கு. வானத்தை சொல்லலை, உன் புருஷன் வேலைக்கு போறாம்ல, அதான் மழை இழ வந்துட்டுன்னு என்ன செய்ய, துணியெல்லாம் நனைஞ்சு போயிருமே. எனக்கும் அதாம்மா ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை உண்மையிலே திருந்திட்டாரோ? உடனே முடிவு பண்ணாண்டா, ஒரு வாரம் போகட்டு. அவரும் திருந்திட்டாரு, இனி நீ ஏன் திருந்துட்டி? நான் என்னம்மா பண்ணேன்? ஆ நீ அடுத்த மனசை கஷ்டப்படுத்துறத முதல் நிறுத்து, அப்புறம் பேராசைப்படுறத கொஞ்சம் நிறுத்து, தன்னால திருந்திரலாம். ம்.
அது மட்டும் உன்னால நிறுத்த முடியாத. அடுத்தையில எப்பயும் கரைச்சு கொட்டிட்டே இருக்கணும். நீ இப்ப மட்டுமா, சின்ன பிள்ளையில இருந்தே அப்படிதானே. உன் குணத்தை மாத்த முடியாது. சீத்து, மீனாட்சி வாட்டி உட்காரு. என்னம்மா இவ்வளவு தூரம்? சும்மா தாட்டி பேசிட்டு போலான்னு வந்தேன். செந்திரு, ஒரு கிளாஸ் மோர் எடுத்துட்டு வாம்மா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் டி, இப்பதான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். ஏன் மீனாட்சி இப்ப போய் காப்பி எல்லாம் குடிக்கா? சுகர் எல்லாருக்கும் இப்போ வருது. உடம்ப பத்திரமா பாத்துக்க. அது ஆல்ரெடி சுகர் தான். என்னம்மா இவ்வளவு தூரம்? நீ ஒரு நாள் இவ்வளவு தூரம் வர மாட்டியே. வேற ஒன்றும் இல்லட்டி, அல்லியும் முத்துவும் தனியா போயிட்டாங்களா? அப்படியா? ஆமாம்மா, சிட்டியில வீடு பார்த்து இருக்காவ. எனக்கு தெரியும். அல்லி நேத்து வந்தாளா, உன்னைய வந்து பார்த்தாலோ? ஆமா, என்னைய வந்து பார்த்தா பணம் வாங்க பார்த்தா. பார்த்தா என்னதும்மா பணமா? இல்லட்டி வந்து பார்த்துட்டு போறானே. அப்பதான் சொன்னா இந்த மாதிரி தனியா ஆயிட்டோன்னு. அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். எல்லாம் வேற என்ன கெட்ட பழக்கம் தான். யாருக்கு? முத்துக்கா? அவனுக்கு தான் ஒரே குடி, பொய் சொல்ற வேலை, இப்ப இடையில திருட்டு வேற. ஆளு அப்படியே மாறிட்டான். இவனையே இத்தனை வருஷம் செமந்து வளர்த்தவங்க வச்சுல என்னையே எனக்கே அருவருப்பா இருக்கு. ஏன் டி இப்படி சொல்ற? அந்த அளவுக்கு மாறிட்டான் டி. இனி எப்ப திருந்துறாவளோ திருந்துட்டுன்னு விட்டுட்டு வந்தாச்சு ரெண்டு வரையும். தனியா இருக்கட்டு, அப்பதானே குடும்ப செலவுக்குன்ட்டு துட்டு வேணும், வேலைக்கு போக தோணும். திருந்துட்டோம், திருந்தி வரட்டும். அதை என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். எதுவும் சண்டை கிண்டை போட்டு போயிட்டாவளோன்னு பார்த்தேன். சி, அல்லி மேல ஒரு தப்பு சொல்ல முடியாது. இவன் பண்ண குறும்புத்தனம் தான். தாய்காரி தான் நீ தனியா இருன்னு பத்தி விட்டா. சந்திரா? ஆமா, அவதான் அனுப்பி விட்டுட்டு இப்ப மூக்கால அழுகுறா. பையனை பார்க்க முடியல, மருமவளை பார்க்க முடியலன்னு. என்னத்த சொல்லப்போ, கடவுள் ஏன் தான் இப்படி சோதனைக்கு மேல சோதனை கொடுக்க அவ்வளோ தெரியல. கேட்டி, ஒரு நாள் சும்மா இருக்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்களாம். போனோம் மீனாட்சி, போனோம்.